அம்மா கேதார்நாத் யாத்திரை வந்திருக்கிறாங்க. இதுதான் பாருங்கள், பஸ் விட்டு இறங்குற இடம் இதுதான். இந்த பஸ்ஸு ரிஷிகேஷ்லேருந்து வரும். பஸ் விட்டு இறங்குற இடம் இதெல்லாம். அதெல்லாம் பஸ் பஸ்ஸு பார்க்கிங்கு. நாம் இதில் தான் போகணும் கேதார்நாத்துக்கு, இதில் மேலே போகணும். இந்த ரிஷிகேஷ்லேருந்து வர்ற வழி. இங்கே எல்லாத்தையும் இறக்கி விட்டுட்டு பஸ்ஸு அங்கே ஸ்டாண்டுக்கு அங்கே போயிடும். மலை பாருங்கள், இந்த கங்கை ஆறு அங்கே போயிட்டுருக்கு பாருங்கள், மந்தாகினி ஆறு. இதான் வந்து கீழே வந்துச்சுன்னா நம்ம கங்கைன்னு சொல்லுவோம். இயற்கை அழகு பாருங்கள் நமக்குள்ள. மணி சரியாக ஆறு மணி ஆயிடுச்சு. நாம் இப்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கோம். கேதார்நாத் தரிசனம் இன்னைக்கு பார்த்தே ஆகணும். அம்மா அங்கே வராங்க. இங்கெல்லாம் மழை பெஞ்சிட்ருக்கு. அம்மா வந்து அங்கே வர்றாங்க பாருங்க. நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். நம்ம வழியில் ஆறு பக்கத்துலேயே வருது பாருங்கள். சூப்பராக இருக்குது. இயற்கை அழகு வந்து எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். மா கை இருக்கு. இங்கே வந்து எதுவும் தெரில, இந்த ஊர்க்காரங்களை விசாரிக்கலாம். அங்கேருந்து ஒரு அருவி வருது, இங்கேருந்து ஒன்று வருது, ரெண்டும் இங்கே கனெக்ட் ஆகுது. அதுதான் சவுண்டு. I don't நோன்ட்டான். I don't நோங்கிறேன்.
அதான்.
அப்பா எல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த மலையெல்லாம் வந்து. நம்ம திருப்பதி மலை எதாக இருந்தாலும் சரி, திருப்பதி, வெள்ளிங்கிரி இதெல்லாம் நம்ம எத்தனையோ மலை பார்த்துருப்போம். இதெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. மலை நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா ஒரு அட்வென்ச்சராக இருக்குது. இல்லை கடவுள் பண்ணிக்கிற வேலையை கடவுள் நினச்சா எது வேணாலும் செய்யலாங்கிறது. இந்த ஜீப்பில் தான் போகணுங்க. இப்போது ஒரு நாலு கிலோமீட்டர் கொண்டு போய் விடுவாங்க. அப்புறம் நம்ம அங்கேருந்து நடந்து வந்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஜீப்பில் தான் ஏறணும்.
இது வரைக்கும் வந்திருக்கிறோம். குதிரையில் போகிறது மேலே வழி இருக்குது. இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு மேகி இருக்குது. குதிரையில் இருக்கிறாங்க. அம்மா தூரம் இங்கே இது நடக்க முடியாதுன்னு சொல்லி அம்மா கை எடுக்க வேண்டாம், கை எடுக்க வேண்டாம், இப்படி அம்மா குதிரையில் இருக்கிறாங்க. இது வந்து கேதார்நாத்துக்கு பாதி தூரம் வந்துட்டோங்க. வந்துட்டோம். குதிரை நம்ம வந்த குதிரையெல்லாம் அங்கே வெயிட்டிங் இருக்குது. கடையில் ஏதாவது சாப்பிட்றேன்னா சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் நம்ம இதில் தான் போகணும். அந்த பாலம் தாண்டி இன்னும் பத்து கிலோமீட்டர் போகணும். அங்கே மேலே மிஸ்டெல்லாம் தெரியுதுங்களா, அங்கே வரைக்கும் போகணும் கேதார்நாத்துக்கு. கீழே இது வந்து டீலா. உள்ள தண்ணி சத்தம் கேட்குது, ஆனால் தண்ணி எங்கே இருக்குதுன்னு கண்ணில் பார்க்க முடியல. நல்லாயிருக்கு. நல்லா கடவுள் கடவுளை காணணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்படணுங்கிறது குதிரையில் வந்தாவே ரொம்ப முடியல மக்களே. குதிரையில் வந்தாவே நம்ம ரொம்ப தூரம் டூ வீலரில் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு இது. சரி, ஒரு வரம் வாங்கணுன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு தான் வாங்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் நம்ம பத்து கிலோமீட்டர் போகணும். பாதி தூரத்தில் நிறுத்திக்கிறாங்க, ஜூஸ் ஏதாவது சாப்பிடுங்கன்னு சொல்லி. இன்னும் நம்ம அங்கே மேலே போகணும். இன்னும் நம்ம மேலே போக வேண்டியது இருக்குது. இப்போ தான் பாதி தூரம் வந்திருக்கோம். அங்கே அங்கே போகணும். அந்த பா பனி மேகம் மூட்டமெல்லாம் தெரியுதுல்ல, அதெல்லாம் தாண்டி நம்ம போகணும் கேதார்நாத். நாம் அப்படி ரொம்ப முடியலைன்னா இந்த இந்த டென்ட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்கல்ல, இதெல்லாம் வாடகை கொடுப்பாங்க, நூறுரூவா இரநூறுவா அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வந்து எடுத்து தங்கி இருந்துக்கலாம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்து கூட போகலாம்.
மேலே மலையெல்லாம் தெரியுதுங்களா பாருங்கள். சூப்பராக இருக்குது. ஆனால் கோயில்கிட்ட நல்லா இருக்குது. முக்கியமாக நம்மளுக்கு பெனிஃபிட் என்ன அப்படின்னா டவர் கிடைக்கு, நெட்டும் வேலை செய்யுது, ஃபுல் டவர் இருக்குது. அதனால் தைரியமாக வரலாம். எப்படி வர்றது, ஃபோனுக்கு இது டவரெல்லாம் கிடைக்கலன்னா நம்ம ஆளுகளுக்கு எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னாலும் நினைக்கவே தேவையில்லை. செல்ஃபோன்லாம் ஃபுல் டவர் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் அதான் அங்கே தான் கேதார்நாத்துன்னு நினைக்கிறேன். அந்த டவர் இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, கொஞ்சம் மிஸ்ட் இறங்கியிருக்கு, அதனால மழை தெரியல. இங்கே தான் ஹெலிகாப்டர் லேண்டிங் அங்கே தான் இருக்குது. ஹெலிகாப்டர் கீழே ரெண்டு மூணு இடத்துலேருந்து கிளம்புறதா சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் டிக்கெட்டு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. முன்னாடியே புக் பண்ணணும். முன்னாடியே புக் பண்ணுறவங்க தாராளமாக வாங்க, நடக்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக வரலாம். மிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு இருக்குது, மழை தெரியுது. ஒரு சில நேரங்களில் விலகும், சில நேரங்களில் உடனடியாக மிஸ்ட்டு கீழே இறங்கிடும். டாய்லெட் பாத்ரூமும் அப்படித்தான், எல்லாம் அவைலபிள் இல்லை. ஆனால் தண்ணி அவைலபிள் தான், ஆனால் தண்ணியை தொட கூட முடியாது. காலை கையெல்லாம் அப்படியே குறக்கடை பிடிச்ச மாதிரி ஆயிடுது. சரி மக்களே, மறுபடி கோயிலுக்குள்ள கோயில்கிட்ட போய் கோயில் காட்டுறேன் வைக்கிறேன். அம்மா போயிட்டாங்க, அம்மா டோலியில் ஏறி போயிட்டாங்க. அம்மா வந்து நடக்க முடியாதுன்ட்டு அம்மா முன்னாடி டோலியில் ஏறி போயிட்டாங்க. நாம் நடந்து போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு முடிஞ்சால் கருவறை உள்ள எல்லாம் காட்டுறேன், இல்லைன்னா வெளியவே காட்டுறேன் பாருங்க. மக்களே, அங்கே தெரியுதா? அங்கே மேலே அங்கேருந்து அருவி, இங்கே ஹிமாலயா, அங்கே பனிக்கட்டி மலை தெரியுதா? ஹிமாலயா. நல்லா ஜூம் பண்ணுற பாருங்க. ஆஹா, எவ்வளோ அருமையாக இருக்குது இயற்கை. கடவுள்கள் நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக வாங்க மக்களே. இந்துவாக பிறந்திருந்தா சாகருக்குள்ளே ஒரு வாட்டியாவது இங்கே வர்ற வரணும். அப்போ தான் நம்ம குழந்தைகள் அடுத்த ஜென்மத்தில் வந்து நாம் எப்படி போகிறோமோ தெரியாது. நம்ம குழந்தைகள் எந்த தொந்தரவும் இல்லாமல், பெரியவங்க சாபம் கேடுகள்லாம் எதுவும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு நினச்சா ஒரு தடவையாவது கேதார்நாத், பத்ரிநாத், இமயமலைக்கு வாங்க மக்களே. இது ஒரு கோயில், ஏதோ கோயில் அங்கே இருக்குது. அங்கே அருவி பாருங்கள். இப்போ தான் கொஞ்சம் ஏன் இப்படி கொஞ்சமாக இருக்குது காட்டுறேன்னா, மிஸ்ட் இறங்குனாலும் இறங்கிடலாம். அதனால சரி மிஸ்ட்டு கொஞ்சம் விலகுனோடனே மக்களுக்கு காட்டலான்னு இதை எடுத்துகிட்டு இருக்கேன். ஏதோ வேலையெல்லாம் நிறைய நடக்குது. கீழேருந்து மினி டிராக்டர் வச்சுருக்குறாங்க. மேலே ஹிமாலயா, அங்கேருந்து ஏதோ ஆறு, இங்கே பாலம், பாலம் தாண்டி தண்ணி இங்கே போயிட்டுருக்கு. ஏதோ நிறைய வேலையாயிட்டு இருக்குது மக்களே. நாம் கோயில்கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இதுதான் பாருங்கம்மா கேதார்நாத். அப்படியே நம்ம வீடியோ எடுக்கும்போது மிஸ்ட்டு நிறையா இருந்துச்சு. அது கேதார்நாத் மணி. கேதார்நாத் ஹர் ஹர் மகாதேவ். ஓம் நம சிவாய சிவாய நம நந்தி தேவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய. மக்களே பாருங்க, இது வந்து கோயில் பேக் சைடு. அதான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் நிறையா வந்துச்சு. ஒரு பாறை வந்து கோயிலவே காப்பாத்துச்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அது இதுதான். இதுதான் அந்த பாறை. கோயிலுக்கு சென்டராக பின்னாடி நின்று வெள்ளத்தை திருப்பியே விட்டுரு கோயிலை வந்து பாதுகாத்துருக்குது. இதுதான் சொல்கிறது. இது வந்து கேதார்நாத்துக்கு பின்னாடி. வா, இதை பேசுகிறீங்களா?
கேதார்நாத்தே மக்களுக்காக வந்திருக்கிறேன். நிறைய வழிபாடுகள், வழிபாடு முறைகள் எல்லாம் நிறைய செய்யணும்னு அந்த கடவுள் சிவன் உங்கள் எல்லாருக்கும், மக்கள் அனைவருக்கும் நல்ல வ அருளாசி புரியணும்னு வேண்டிக்கிறேன்.
இதுதான் ஹெலிகாப்டர் லேண்டிங் கேதார்நாத்துங்க.
कैसा? सौ रुपये।